இதோட உடம்பு மட்டும்தான் இங்கே இருக்குது.
ஓ, அப்புறம் இந்த கிருபானந்த வாரியார் மிகப்பெரிய ஆதீனத்த மடங்கள் ஆதீனங்களாக இருந்தவர்களெல்லாம் அவர்களெல்லாம் மறுபிறவி எடுத்து வருவாங்க. இப்போ சாய்பாபா அப்படின்லாம் சொல்கிறோம்.
எல்லா உயிர்களும்
மறுபிறவி அவங்க அவங்க வந்து தெய்வத்திற்கு மேலானவர்கள்னு நாம் அவரை வணங்கி வழிபடுறோம். அடுத்த நிலைக்கு அவங்க உயிரோடு வருவாங்க. இப்போ சாய்பாபாவுக்கு அடுத்தது தயானந்த சரஸ்வதி, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் பிறந்து வருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கிறாங்க மக்கள். அது குறித்து
அதாவது வந்து எல்லா ஆன்மாக்களுக்கும் ஒரு உயர்வான குணங்கள்லாம் உண்டு. அதாவது செஞ்ச பூர்வ புண்ணிய கர்மா, அதுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய பூர்வ ஜென்ம கர்மா என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதுக்கு உடம்பே கிடைக்குது. இப்போ கிருபானந்த வாரியார் இருக்காருன்னா அவருக்கு அவர் செஞ்ச ஒரு பூர்வ ஜென்ம கர்மாவனால அவருக்கு அந்த ஒரு உயர்ந்த நிலை கிடைக்குது. ஆனால் எல்லாருக்கும் அப்படி கிடைக்கிறது இல்லை. அதே நேரத்துக்கு அதே இதில் எல்லாருமே பிறந்திருப்பாங்க அதே நேரத்தில். ஆனால் ஏன் மட்டும் ஒருத்தருக்கு மட்டும் அப்படி கிடைக்குதுன்னா, ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தனித்தனியான கர்மாக்கள் உண்டு. தனித்தனியான கர்மா, அதாவது கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி தான் பிறவியே கிடைக்குது, உடம்பே கிடைக்குது நமக்கு. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான கர்மாக்கள் இருக்குது. இது வந்து நம்ம முன்ஜென்ம கர்மாவோ நம்முடைய முன்னோர்களுடைய கர்மா எல்லாம் சேர்ந்து தான் நம்ம அதை அனுபவிக்கிறோம்.